நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் உடலில் இருக்க சூடு தாங்காமல் புரதம் வெளியாகிட்டு இருக்குன்னு என்ன சொல்லுவோம், அதிக அளவு புரதம் வெளியாகிட்டு இருக்குது. அதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பார்க்க போகிறோம். புரதம் வெளியாகுதுன்னா என்ன? நிறைய வெட்டைன்னு சொல்லுவோம், வெள்ளைப்பாடுன்னு சொல்லுவோம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது வெளியாச்சுன்னா உடலில் இருக்க பலம் முழுவதும் போயிடும். அதுக்கான மருந்து தயாரிக்கிறதுல சுண்ணாம்பு, நீர்த்த சுண்ணாம்பு, நன்னாரி வேர், வெட்டி வேர், தேங்காய், வெத்தலை, பன்னீர் ரோஜா, சீரகம், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
சிறுநீரில் புரதம் வெளியாகுது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சிறுநீர் கழிக்கும்போது அவங்களுக்கு புரதம் வெளியாயிருச்சுனாக்கா நம்ம உடம்புல உள்ள சத்து எல்லாமே வெளியாயிரும். அவங்க சீக்கிரமாக சதை போடாது, உடம்பு உருக்கிட்டே போகும், மூட்டு மூட்டுக்கு வலி இருக்கும். மூட்டு மூட்டுக்குனாக்கா அந்த விரலில் இருக்க ஜாயிண்ட்டு, முட்டி, கணுக்கால் இந்த மாதிரி எந்த வேலையும் செய்ய முடியாது. அவங்களுக்கு தூக்கம் வராது, எந்த ஒரு வேலை செய்கிறதுலேயும் சுறுசுறுப்பாக இருக்க மாட்டாங்க, ரொம்ப ரத்த சோகை வந்த மாதிரியே இருப்பாங்க. நம்ம உடம்புல உள்ள புரதச்சத்து முழுதும் வெளியே போயிடுச்சுனாக்கா அவங்களுக்கு கண்ணெல்லாம் வெளிரி போயிருக்கும், வாய் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உதடே பார்த்தீங்கன்னாக்கா வெளியேர்னு இருக்கும், அல்லது கரேர்னு கருத்து போயிருக்கும். அதை வச்சே நம்ம புரதம் வெளியாகுது அப்படின்னு சொல்லிட்டு கண், உதடு, நாக்கை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். புரதம் வெளியாகிறத ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தடுக்கிறதுக்கான அவங்க உள்ளுக்குள்ளே சாப்பிட்டாங்கனாக்கா அந்த புரதம் வெளியாகிறத தடுத்துடலாம். அதற்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். 2 வெற்றிலை எடுத்து நல்லா சாறு எடுத்துருக்குறோம். இது கூட வெட்டி வேரும் நன்னாரி வேரும் சம அளவு எடுத்துக்கிறலாம். எடுத்து அதை கூட ஒரு ஸ்பூன் சீரகம், இது மூணும் நல்லா அரைச்சி எடுத்து பொடியாக வச்சுருக்கிறேன். தேங்காய் நல்லா முற்றிய தேங்காய் ஒரு அரை முடி எடுத்துக்கிறணும். ரொம்ப இலசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப முத்துனதாகவும் இருக்கக்கூடாது, நல்லா மீடியமாக இருக்கிறது. அந்த முத்திய தேங்காயை எடுத்து நல்லா பொடிசாக நறுக்கி அரைச்சி சாறு புழிஞ்சு வச்சுருக்கோம். தேங்காய் பால், இந்த தேங்காய் பால் கூட வெற்றிலை சாறு கூட கலந்துடணும். நன்னாரி வேர், வெட்டி வேர், சீரகம் மூணும் அரைச்சது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கூட எடுத்துக்கிறணும்.
இந்த தேங்காய் பாலோட கூட்டு மருந்தாக கலந்துடணும். இப்போ இது கூட நீர்த்த சுண்ணாம்பு, வெத்தலை பாக்கு போடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு நல்லா நீர்த்த சுண்ணாம்பு வச்சு போடுவோம்ல, அதே அளவு அந்த நீர்த்த சுண்ணாம்பு அளவு முறை ஒரு மிளகு அளவு இருக்கணும். இப்படி எடுத்து பார்த்தோம்னாக்கா ஒரு மிளகு அளவு இருந்தால் போதுமானது நீர்த்த சுண்ணாம்பு. இப்போ இதை நல்லா அந்த தேங்காய் பாலில் கரைச்சி விட்டுறணும். கடைசியாக ஒரு பன்னீர் ரோஜா கூட சேர்த்துக்கிறணும். இதை காலையில் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 7 நாளைக்கு குடிக்கணும். 7 நாளைக்கு குடிச்சிட்டு அந்த குடிக்கிற நாட்களில் வந்து அவங்க 1 மணி நேரம் கழித்து சாதாரணமாக சாம்பார் சாதம், கஞ்சி சாதம் அந்த மாதிரி சாப்பிடுங்க. ரசம், புளிக்குழம்பு, மாமிச உணவுகள் சாப்பிடாம நீங்கள் இந்த மருந்து தயார் பண்ணி காலையில் 7 நாளைக்கு சாப்பிட்டுட்டீங்கனாக்கா உங்களுக்கு புரதம் வெளியாகிறது சரியாயிரும்.
புரதம் வெளியாகிறத கட்டுப்படுத்துறதுக்கு சீரகம், நன்னாரி, வெட்டிவேர், தேங்காய், வெத்தலை, பன்னீர் ரோஜா, சுண்ணாம்பு இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இந்த மருந்தை 7 நாள் தொடர்ச்சியாக காலையில் வெறும் வயிற்றுல, வெறும்னா வந்து உப்பு வச்சு பல் விளக்கணும். இன்றைக்கி இருக்கிற பற்பசை வச்சு விளக்குனா அந்த மருந்து வேலை செய்யாது. அல்லது வெறும்னா வாய் கொப்பளிச்சுட்டு இந்த மருந்தை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா 7 நாள்லேயே அந்த புரதம் வெளியாகிறது கட்டுப்படும். புரதம் வெளியாகிறத கட்டுப்படுத்த இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.